Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பாருங்கள், எலுமிச்சை மரத்தை பற்றியும் அதனுடைய பயன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நாட்டு எலுமிச்சை ப மரங்க. இது இது ரொம்ப ஹைட்டாக வளராது, நல்லா படர்ந்து இருக்கும். இது இது ஹைட் பார்த்திங்களா? இது வந்து டோட்டலாக ஒரு மூணு வருஷம் மரம் தாங்க. இது நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து நிறைய காய் வருங்க. இதில் சைஸ் வந்து மீடியம் சைஸ் தான் இருக்கும். இது பழம் காய் விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் பிஞ்செல்லாம் வருது நிறையா. இதனோட பயன்கள் வந்து ஏராளங்க. உங்களுக்கே தெரியும், எலுமிச்சம்பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம சாதாரணமாக ஒரு வயிற்று வலின்னு சொன்னால் கூட சரி, டக்குன்னு ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு ஹாட் வாட்டர்லேயோ இல்லை சில் தண்ணிலையோ போட்டு நம்ம ஜூஸ் போட்டு ஒரு சர்க்கரை இல்லை உப்பு போட்டு குடித்தோம்னா டக்குன்னு வயிற்று வலி போகும். அடுத்ததாக வந்து இந்த எலுமிச்சம்பழனுடைய துளிர் இலைங்க இருக்குது பாருங்கள். துளிர் இலைங்களை கிள்ளி ஒரு அஞ்சாறு இலை போதுங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி துளிர் இலை இருக்குது இல்லைங்களா? இந்த துளிர் இலையை ஒரு அஞ்சாறு இலை எடுத்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து சர்க்கரையோ இல்லை உப்போ போட்டு குடித்தோம்னா நமக்கு தொண்டை வலி, இருமல், சளியெலாம் வரும், ஒரு தொண்டை கரகரப்பெல்லாம் வரும் பாருங்கள், அதெல்லாம் உடனே சரியாயிடுங்க. ஒரே டைம் குடிச்சிங்கன்னா போதும். பாருங்கள், எலுமிச்சம்பழமுடைய சைஸ் இதுதாங்க. நாட்டு எலுமிச்சம்பழன்றதுனால மீடியம் சைஸ் தான் வரும். தோல் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குங்க. இது உள்ள ஜூஸ் நிறையா வரும். அதில் நாங்கள் பறிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் காய் விட ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பிஞ்சு இருக்கு பாருங்கள். எலுமிச்சை மரம் வீட்டில் இருந்தாலே போதுங்க, நமக்கு நிறைய யூ எந்த விதமான நோயும் வராதுங்க. எலுமிச்சம்பழத்தில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்ம வந்து ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னா இந்த விள இந்த எலுமிச்சை விளக்கில் நம்ம நல்ல ஒரு பழம் எடுத்து விளக்கேற்ற மாதிரி நெய் போட்டு நமக்கு நிறைய பரிகாரம், தீராத கஷ்டம்லாம் தீருங்க. அதுவும் ராகு காலத்தில் எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு காலங்காலமாக நம்ம செய்கிற ஒரு பழக்கம். ஆன்மீகத்திலே சொல்லியிருக்காங்க, எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பழங்க. இது மருத்துவ குணம் உள்ளது. அதே மாதிரி ஆன்மீகத்தில் முக்கிய இடம் இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குதுங்க. எந்த விதமான ஒரு நல்ல விசேஷத்துக்கும் கெ கெட்ட விசேஷம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எலுமிச்சம்பழம் தாங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து நம்ம நல்லா டெய்லி குடிச்சிட்டு வந்தோன்னா வயிற்று பிரச்சனையே இருக்காதுங்க. நம்மளுக்கு ஜீரண சக்தி நல்லா ஜீரணம் ஆகும். இந்த சுகர் பிபிலாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் எதுவுமே நம்ம கிட்ட வராதுங்க. டெய்லி ஒரு பாதி பழம் போதும். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்குங்க. ஒரு பாதி பழம் ஜூஸ் போட்டு உங்களுக்கு விருப்பம் சர்க்கரையோ உப்போ லேசாக போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிறு சுத்தாகும். இந்த மூட்டு வலி, முழங்கால் வலிலாம் வராது. கேஸ் ட்ரபுளாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சரியாயிடும். நல்லா ஜீரணம் ஆகும், நல்லா சாப்பிட்லாம். இந்த எலுமிச்சை மர மரத்தினுடைய அந்த காற்று பட்டாலே நமக்கு உடம்புல இருக்கிற தோல் நோய்கள்லாம் சரியாகுங்க. ஸ்கின்னில் வந்து நிறைய பேருக்கு இந்த படை மாதிரி சொறிவாங்க, அப்பப்போ நமைச்செல்லாம் வரும் பாருங்கள். அதுக்கு வந்து இந்த தோ இந்த இலையை நல்லா துளிர் இலையாக எடுத்துக்கணுங்க. முத்துன இலை ஏன்னு சொன்னால் முத்துன இலை வந்து சீக்கிரமாக மசியாது, அரைப்படாது. அதுக்காக துளிர் இலைங்களெல்லாம் நம்ம எடுத்து குருவி பாருங்க, கூடு கட்டி வச்சுருக்கு மரத்தில். எங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்குங்க. குருவி கட்ட ஆரம்பிச்சிருக்கு கூடு.
எவ்வளோ அழகாக கட்டியிருக்குது பாருங்கள். நம்ம உலகத்திலேயே முதல் முதல்ல ஃபஸ்ட்டு வந்த இன்ஜினியர் யாருன்னா அந்த சிட்டுக்குருவி தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வீடு பிளான் பண்ணி கூடு எவ்வளோ அழகாக கட்டுது பாருங்கள். எவ்வளோ மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் அது உள்ளே இருக்கிற முட்டைக்கு குஞ்சுக்கெலாம் நல்ல பாதுகாப்பு கூடு கட்டி வச்சுருக்கு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இந்த இலையை வந்து துளிர் இலைங்களை நல்லா ஒரு கைப்பிடி இலையை எடுத்துகிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி உங்களுக்கு இந்த சொறி சிரங்கு தேமெல்லாம் இருக்கிற இடத்துல லேசாக அதில் மஞ்சள் ஒரு துண்டு போட்டுக்கணுங்க. மஞ்சள் வந்து கிருமி நாசினி நம்ம எல்லாருக்குமே தெரியும், தோல் நோய்களுக்கு ரொம்ப ரொம்ப க்யூர் பண்ணுறது. அதனால் இந்த இலையோட ஒரு துண்டு மஞ்சள் போட்டு நீங்கள் அரைச்சி அது மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தோல் நோயெல்லாம் சீக்கிரம் க்யூர் ஆகுங்க. எந்த விதமான ஆயின்மெண்ட்டோ மருந்து மாத்திரை எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை மரம் இப்போ தொட்டிலே வளர்க்குறாங்க நிறைய பேர். மாடி தோட்டத்தில் ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ ஒரு கேன்லேயோ உடஞ்ச பக்கெட்லேயோ எதில் வேணாலும் ஒரு சின்ன செடி நர்சரியில் போய் கேட்டிங்கன்னா சின்ன செடி வாங்கி வளர்த்திங்கன்னா சீக்கிரமாக இந்த மாதிரி காய்ங்க வருங்க. இந்த ஒரு செடி நம்ம வீட்டில் வளர்த்தாலும் போதும், நமக்கு எல்லா விதமான யூஸும் தோல் நோய்க்கு யூஸ் ஆகும், வயிற்று பிரச்சனைக்கு, மூட்டு வலிக்கு, தலை பிரச்சனைக்கு. தலை கூட நம்ம எலுமிச்சை பழம் ஜூஸு ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் தயிர் நல்லா சேர்த்துட்டு தலைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா பொடுகு தொல்லை இருக்காதுங்க. தலையில் பொடுகு இருக்கும் பாருங்கள், நிறைய பேருக்கு வெள்ளையாக அது மாவு மாதிரி அப்படியே கை வச்சுக்கிறனாங்கன்னா அப்படியே மாவு மாதிரி பறக்கும் இல்லைங்களா, பொடுகு டேண்ட்ரப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் நல்ல க்யூர் ஆகுங்க இது. இலையும் அந்த ஜூஸும் கூட சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் தலைக்கு, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் ஒரு எலுமிச்சை செடி நீங்கள் இந்த மாதிரி நர்சரியில் போய்ட்டு வாங்கிட்டு வளர்த்துனீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கோ, ஒரு வயிற்று வலி ஜூஸ் போடுறதுக்கோ, காலையில் நேரத்தில் ஒரு டீ காஃபிக்கு பதில் ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிங்கனாவே உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. பாருங்க இவ்வளோ நல்லா வந்துருக்கு பாருங்கள். துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மழை வந்ததுனால நிறைய துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. குருவி கூடு ஏன் உங்களுக்கு திரும்ப திரும்ப காட்டுனா பார்க்காதவங்க பாருங்கள், அது எவ்வளோ அழகாக கட்டியிருக்கு பாருங்கள். அந்த அந்த புல் இலையெல்லாம் எடுத்து அதுக்காக தான் திரும்ப திரும்ப காட்டுறோம். எலுமிச்சை மரத்தில் ஃபஸ்ட்டு டைம் கட்டியிருக்குங்க இந்த மாதிரி கூடு. நாங்களே இப்போ தான் பார்த்தோம், வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். எலுமிச்சை மரத்தை பற்றி நிறைய பயன்கள் இருக்குங்க. ஏராளமான மருத்துவ குணம் உள்ளதுங்க இந்த எலுமிச்சை மரம். இதனுடைய இலை, காய், பூ பூ கூடங்க நம்ம பூ கூட கிடைச்சதுன்னா நிறைய நிறைய பூக்கும்போது கீழே விழுந்துடும் அந்த பூ.
அந்த பூ எடுத்து நம்ம கலெக்ட் பண்ணி காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோமா எப்பாவது வயிற்று வலி வரும்போது ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் வாயிலே கூட நம்ம மென்று சாப்பிட்டா நல்லா ஜீரணம் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சை மரத்தை பற்றியும் அதன் பலன்கள் பற்றியும் நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.